السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது அருளை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையில் வாழ்ந்து மரணித்து அவர்களால் ஷஃபாத்து பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் புனிதமான மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் துல்கஅதா மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
இஸ்லாமிய மாதங்களில் பதினோராவது மாதம் இந்த துல்கஅதா மாதம். இந்த மாதத்திலே ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாட்டிலே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி விண்ணப்பித்து தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்களோ முதல் விமானம் இன்ஷா அல்லாஹ் புறப்பட இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கம் முனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், ஐந்து தூண்கள் மீது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்று ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஒன்று கலிமா. கலிமாவை சொல்லி நாம் இந்த இஸ்லாத்திரிய மார்க்கத்தை நாம் தழுவி இருக்கின்றோம். இரண்டாவது இகாமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது சவு ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது. நான்காவது ஜக்காத்து கொடுப்பது. ஐந்தாவது பொருளாதார வசதியும் ஆரோக்கியமும் பெற்றிருக்கக்கூடியவர்கள் புனித கஅபாவை ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்வது. இந்த ஐந்து விஷயங்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமையான ஒன்று. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, உங்களில் யார் ஹஜ்ஜு செல்வதற்குண்டான பொருளாதார வசதியை பெற்றிருக்கின்றார்களோ, உடலிலே யார் ஆரோக்கியத்தை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் மீது பைத்துல்லாவை ஹஜ்ஜு செய்வது கட்டாய கடமை என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். அதன் அடிப்படையில் நம்முடைய ஊரில் வருடந்தோறும் ஹாஜிகளை நாம் வழி அனுப்பக்கூடிய நிகழ்வு அதிலே கலந்து கொள்கின்றோம். பல மக்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த புனிதமான கஅபாவை ஹஜ்ஜு செய்யக்கூடிய, பல முறை உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜு செய்வதற்குண்டான வசதி வாய்ப்பை பெற்று அதற்குண்டான உடல் வலிமையை பெற்றிருக்கக்கூடியவர்கள் உடனடியாக அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது மார்க்கம் ஃபர்லாக்கி இருக்கக்கூடிய விஷயம்.
மார்க்கம் இல்லாமல் செல்வம் அதிகமாகும் பொழுது முதலில் அவர்கள் மறக்கக்கூடியது இந்த ஹஜ்ஜுடைய பயணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. வரலாற்று நிகழ்ச்சிகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்களில் பலருக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. பொருளாதார வசதி இருந்தது, உடல் ஆரோக்கியமும் இருந்தது. ஆனால் பலருக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காமல் போய்விட்டது. ஆக மார்க்கம் இல்லாமல் செல்வம் அதிகரிக்கும் பொழுது முதலிலே அவர்கள் மறக்கக்கூடியது ஹஜ்ஜுடைய கடமைதான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாக செல்வம் இருந்தும் ஹஜ்ஜு செய்யாமல் மரணிப்பது இருக்குகின்றதே, அது நம்முடைய வாழ்க்கையில் பெரும் கவலையை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குகின்றது. பொதுவாக இரண்டு விஷயங்கள் இருக்குகின்றது இஸ்லாமிய பார்வையில். இந்த இரண்டு விஷயங்களும் நமக்கு கவலையை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குகின்றது. ஜக்காத்து கொடுப்பதற்குண்டான வசதி வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருந்தும் யார் அந்த ஜக்காத்துடைய கடமையை கொடுக்கவில்லையோ அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டங்களிலே நாம் ஜக்காத்து கொடுக்காமல் இருந்து விட்டேன் என்று கவலைப்படுவார்கள். அப்பொழுது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இரண்டாவதாக, செல்வம் இருந்தும் ஆரோக்கியம் இருந்தும் ஃபர்லான ஹஜ்ஜை முடிக்காதவர்கள் இறுதி காலகட்டங்களிலே அவர்கள் கவலைப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் எந்த எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இதைத்தான் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முனாஃபிகூன் என்று சொல்லக்கூடிய சூராவிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, உங்கள் செல்வங்களோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லாஹ்வின் நினைவிலிருந்து உங்களை மறக்கடித்து விடக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் உங்களை அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து திசை திருப்பி விடக்கூடாது, அல்லாஹ்வை மறந்து வாரக்கூடிய ஒரு சூழலுக்கு உங்களை தள்ளிவிடக்கூடாது. அப்படி நீங்கள் அல்லாஹுவை மறந்து வாழும் பொழுது ஒமை யஃஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். யார் அப்படி அல்லாஹுவை மறந்து வாழ்ந்தார்களோ அவர்கள் பெரும் நஷ்டவாளர்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பொருளாதார வசதியையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு தந்திருக்கக்கூடிய நேரங்களிலேயே ஜக்காத்தையும் நாம் கொடுத்து விட வேண்டும். இறுதி கடமையான ஹஜ்ஜு கடமைகளையும் நாம் உடனடியாக நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வர வேண்டும். குர்ஆனிலே தொடராக அல்லாஹ் சொல்லும் பொழுது, வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதி அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீப். இப்படி அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்து பொருளாதார வசதியை கொடுத்து ஒருவர் ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், அல்லது கடமையான ஃபர்லான ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாத நிலையில் சக்கராத்துடைய நேரம் அவரை தொடும் பொழுது, இறுதி நேரம் அவரை தொடும் பொழுது, வ அன்ஃபிகும் மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதி அஹதகுமுல் மௌத், நீங்கள் உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்படி நீங்கள் செலவு செய்ய தவறும் பொழுது, ஃபயகூல ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீப், மௌத்து உங்களை தொடும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அந்த ஜக்காத்து கொடுக்காதவர்கள், ஆரோக்கியம் இருந்தும் பொருளாதார வசதி இருந்தும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றாதவர்கள், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடு, யா அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் மௌத்திலிருந்து எனக்கு ஹயாத்தை கொடு யா அல்லாஹ், கொஞ்சம் அவகாசத்தை கொடு யா அல்லாஹ், நான் ஜக்காத்தை கொடுத்து விட்டு நான் வருகிறேன், உன்னுடைய கடமையான அந்த ஹஜ்ஜு கடமையை நான் நிறைவேற்றி விட்டு வருகிறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசத்தை கொடு என்று சக்கராத்துடைய நேரம் நெருங்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள். ஃபயகூலு ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். அப்படி நீ அவகாசம் கொடுக்கும் பொழுது நாங்கள் சாலிஹீன்களாக உனக்கு பொருத்தமானவர்களாக நாங்கள் மாறிக்கொள்வோம் என்று மௌத்து அவர்களை நெருங்கும் பொழுது சொல்வார்கள். மௌத் அவர்களுக்கு நெருங்கிவிட்டால் எந்த விதமான அவகாசமும் அவர்களுக்கு தரப்படாது. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதார வசதியும் ஆரோக்கியம் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த காலங்களிலேயே விரைந்து ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது ஒவ்வொரு தகுதியானவர்கள் மீதும் ஃபர்லான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய கடமையான விஷயம் பெரியோர்களே, சகோதரர்களே.
தப்சீரிலே மௌத்துக்கு முன்னால் செலவழிப்பது என்பது குறித்து தப்சீரிலே விளக்கம் தரப்பட்டு இருக்கின்றது. மௌத்து நம்மை சந்திப்பதற்கு முன்னால் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் நமக்கு பொருளாதார வசதியை தந்திருப்பது, வ மிம்மா ரஸக்னாஹும், நாம் உங்களுக்கு பொருளாதார வசதியை கொடுத்தோம். அல்லாஹ் என்னுடைய உழைப்பினாலேயோ என்னுடைய திறமையினாலேயோ இந்த பொருளாதார வசதி எனக்கு ஏற்படவில்லை, யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்தது. இந்த பொருளாதார வசதியை கொடுத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, அதை உரிய முறையில் செலவு பண்ணும் விதமாக மௌத்துக்கு முன்பே இதை உரிய வழியில் நாம் செலவு செய்துவிட வேண்டும். மௌத்து தொடும் பொழுது நான் ஜக்காத்து கொடுக்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் அவகாசத்தை கொடு, நான் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றி விடுகின்றேன் யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் அவகாசத்தை கொடு என்று சொன்னால் ஒருபோதும் அது ஏற்படவே ஏற்பாடு ஏற்படாது. தவணை வந்துவிட்டது என்று சொன்னால், மௌத்துடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் கொஞ்சமும் தாமதிக்கப்படாது. உடனடியாக ரூஹுகள் கைப்பற்றப்பட்டு நாம் ஜடலமாக மாறிவிடுவோம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் பெற்றிருந்தோம் என்று சொன்னால் உடனடியாக ஹஜ்ஜுக்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்து முடித்து உடனடியாக நிறைவேற்றுவதுதான் நம்முடைய கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பத்தானே இருபத்தஞ்சு வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் கொஞ்சம் வயசு போகட்டுமே, இன்னும் எவ்வளவோ நான் சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் எவ்வளவோ நான் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய எவ்வளவோ வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கால தாமதங்களை நாம் வாழ்நாட்களை நாம் தாமதப்படுத்தினோம் என்று சொன்னால், அந்த கடமைகளை செய்வதிலிருந்து நாம் பின்வாங்கினோம் என்று சொன்னால், அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மௌத்து நெருங்கிவிட்டது என்று சொன்னால், அது நாம் இப்போ வாழக்கூடிய காலகட்டங்களில் எல்லாம் திடீர் மௌத்துக்கள், திடீரென்று ஹார்ட் அட்டாக்குடைய மௌத்து, ஆக்சிடென்டுடைய மௌத்துக்கள், இப்படி பல விதங்களில் மரணத்தை எங்கு பார்த்தாலும் நிகழக்கூடிய நிகழ்வுகளை நாம் கேள்விப்பட்டு கொண்டும் அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். வயசு வரம்புகள் எல்லாம் இன்று இல்லாத ஒரு சூழல். எப்படி நாம் இந்த கடமைகளை செய்யாமல் கால தாமதம் செய்கின்றோம்? மௌத்துக்கு எந்த விதத்தில் நாம் உத்தரவாதத்தை வைத்திருக்கின்றோம்? எனக்கு மௌத்து வராது என்று எந்த உறுதியோடு நாம் இருக்குகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அந்த தகுதியை நமக்கு ஏற்படுத்திவிட்டால் நாம் உடனடியாக அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்குண்டான ஆயத்த பணிகளில் இறங்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் எல்லா விதமான வனப்புகளையும் செழிப்புகளையும் நம்முடைய வாழ்நாட்களிலே ஏற்படுத்துவார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே கால தாமதங்கள் செய்யாமல் இப்பொழுதிருந்து நிய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருஷம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஹஜ்ஜுக்கு தேர்வாக இருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் செல்ல இருக்குகின்றார்கள். அடுத்த வருடம் நான் ஹாஜியாக என்னுடைய ஊரிலிருந்து கிளம்பி அந்த காபாவை என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலா ஷரீஃபை என்னுடைய கண்ணால் பார்த்தவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்ற நிய்யத்தில் அல்லாஹ்விடத்தில் இப்பொழுதிருந்து நிய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய கடமையை நீ நசீபாக்குவாயாக, அதற்காக வேண்டி பொருளாதார வசதியையும் ஆரோக்கியத்தையும் நீ எனக்கு தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது துவாக்களிலே ஈடுபட்டு அல்லாஹ்விடத்திலே மண்டியிட்டு மன்றாடி அந்த கடமையை பெறுவதற்கு முயற்சி செய்வோமாக. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய உறுதிமிக்க நிய்யத்தின் காரணமாக ஏற்படுத்தலாம். எத்தனையோ மக்களை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அன்றாட காட்சிகள், ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றிவிட்டு வருகின்றார்கள், உம்ராக்களை செய்து முடித்து விட்டு வருகின்றார்கள். எப்படி இதுவெல்லாம் சாத்தியமானது? அவர்களுடைய உறுதியான நிய்யத், அவருடைய எண்ணத்தில் தூய்மை, அந்த காபாவை, அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலா ஷரீஃபை கண்ணால் பார்க்க வேண்டும் என்ற உள தூய்மையான அந்த தேடல், அல்லாஹ் அதை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாடி விடுகின்றான். பெரியோர்களே, நிய்யத்தில் உறுதியை நாம் வைப்பது நம்முடைய கடமையாக இருக்குகின்றது. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு தகுதியுடையவர்களுக்கு அதை நிச்சயமாக கடமையாக ஆக்கியிருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, ஐயுல்லா அமால் அஃலல் யா ரசூலல்லாஹ், செயல்களிலேயே மிகவும் சிறந்தது எது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமான், ஈமான், அல்லாஹுவை நம்புவது, இந்த நம்பிக்கை தான் செயல்களில் மிகவும் சிறந்தது. அடுத்து சொன்னார்கள், வல் ஜிஹாத், அல்லாஹுடைய பாதையில் போரிடுவது. மூன்றாவதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ், அது செயல்களிலேயே மிகவும் சிறந்தது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு எதன் அடிப்படையில் அது ஒப்புக்கொள்ளப்படும்? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய அந்த செலவு இருக்குகின்றதே, அது ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஹலாலானதாக இருக்க வேண்டும். அது ஹராமானது என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு வெறுமனே எந்த அமலும் எந்த நன்மையும் இல்லாமல் அது திருப்பி நம்முடைய முகத்திலேயே எறியப்பட்டுவிடும். உங்களுடைய ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக வேண்டி செலவு பண்ணக்கூடிய செலவு அது ஹலாலான பணமாக இருக்க வேண்டும், ஹலாலான பொருளாதாரமாக இருக்க வேண்டும். யார் கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹிஜ்ரே இஸ்மாயில் என்று சொல்லி காபத்துல்லாவை ஒட்டி ஒரு சுவர் இருக்கும். அதனுடைய வரலாற்று நிகழ்ச்சிகளை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அது ஏன் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று நாம் அதனுடைய வரலாற்று நிகழ்ச்சிகளை சுருக்கமாக பார்க்கும் பொழுது, இப்பொழுது கட்டப்பட்டிருக்கக்கூடிய அளவிற்குத்தான் அக்காலகட்டங்களிலே குரேஷியரிடத்தில் ஹலாலான பணம் இருந்தது. அதற்கு மேல் ஹலாலான பொருளாதாரம் அவர்களிடத்தில் இல்லை. எனவே அதோடு அவர்கள் நிறுத்தி கொண்டார்கள். எனவே காபத்துல்லாவை கட்டுவதற்கும் அதை சுற்றி உண்டான பராமரிப்புகளை மேற்கொள்வதற்கும் ஷரியத்து சார்ந்த விஷயங்களை செய்வதற்கும் ஹலாலான பொருளாதாரம் மிகவும் முக்கியமானது என்பதை இந்த ஹிஜ்ருல் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய இந்த அரைவட்டத்தினுடைய சுவரின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆக ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு, அது கபூலாகுவதற்கு, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாறுவதற்கு நாம் செலவிடக்கூடிய ஹஜ்ஜினுடைய செலவினங்கள் அது ஹலாலான முறையிலே அது சம்பாதிக்கப்பட்டு செலவிடப்பட வேண்டும். ஹலாலான பணம் இல்லை, கட்டிட வேலையை அந்த குரேஷியர்கள் எனவேதான் நிறுத்திவிட்டார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, உங்களுடைய ஹஜ்ஜு மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக மாறிவிட்டது என்று சொன்னால், ஹஜ்ஜத்துல் மப்ரூத் துஃபல்லிலு சாயிரில் அமால், உங்களுடைய ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்ட ஹஜ்ஜாக மாறிவிட்டது என்று சொன்னால் எல்லா அமல்களையும் விட சிறந்ததாக அது மாறிவிடும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் ஹஜ்ஜு மப்லூருன் லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் சல் இல்லல் ஜன்னா. யார் ஹஜ்ஜு செய்து அவருடைய ஹஜ்ஜுடைய கடமை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டதோ, லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது. ஹஜ்ஜுடைய கபூலியத் நேரடியாக அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜை கபூலாக்கி அதை செய்வதற்குண்டான வாய்ப்பை தந்து நம்முடைய ஹஜ்ஜை மபரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் மாற்றி அருள்வானாக. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தது என்று சொன்னால், காபிஉ பைத்துல் ஹஜ்ஜி வல் உம்ரா ஃபஇன்னஹுமா யுன்ஃபிஆனி அல் ஃபக்ர வ துனூப். ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அப்படி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் நிறைவேற்றும் பொழுது உங்களுடைய ஏழ்மையை அது போக்கும். ஹஜ்ஜு செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் உங்களை ஒருபோதும் ஏழையாக ஆக்க மாட்டான். உங்களுக்கு செல்வ வசதிகளை அல்லாஹ் கொடுப்பான். அந்த ஹஜ்ஜு உங்களை ஏழ்மையிலே போக்கி உங்களுக்கு செல்வ செழிப்பை அல்லாஹ் கொடுப்பான். வத்துனூப, உங்களுடைய பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜு உம்ராவின் காரணமாக அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, ஹஜ்ஜு செய்வதற்கு நம்ம ஆசைப்படணும். ஹஜ்ஜு செய்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பலன்கள் என்ன என்பதை நாம் புரிந்தோம் என்று சொன்னால் அதன் பக்கம் ஆசைகளும் தேட்டங்களும் நமக்கு வந்து சேரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பெண்கள் கேட்டார்கள். அதற்கு பதிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்சனுல் ஜிஹாதி அஜ்வதுஹு அல் ஹஜ்ஜு அல் ஹஜ்ஜு மப்ரூர். பெண்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள், அது ஜிஹாதை விட, எங்க பெண்களுக்கு ஜிஹாது செய்வது கடமை அல்ல, நீங்கள் ஜிஹாதுக்கு ஒப்பன் ஒப்பான நன்மைகள் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபியத்தான பெண்களிடத்திலே பதில் சொன்னதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு என்ன? அல் ஹஜ்ஜு யஹ்திமு மாகான கப்லஹு, நீங்கள் முன்னால் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதி ஒவ்வொரு பாவத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மன்னிக்குகின்றான். உங்களுக்கு அந்தஸ்துக்களே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உயர்த்தி தருகிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வல் ஹசனு வல் ஹுசைனு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தைகளான ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நாளை சொர்க்கத்திலே வாலிபர்களுடைய தலைவர்களாக இருப்பார்களாம். அப்படிப்பட்ட ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பிற்காலத்திலே செல்வத்தை கொடுத்தான். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதினமா நகரத்திலிருந்து மக்கமா நகரம் நடந்தே சென்றார்களாம். கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது கிலோமீட்டர் நடந்தே சென்ற ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்று ஹதீஸ் கிதாபுகளில் நாம் பார்க்க முடிகின்றது. மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், ஹஜ்ஜுக்கு சென்றவர் எந்த விதமான மனைவியிடத்திலே உறவும் வைக்கவில்லை, பாவமான வார்த்தை ஒன்றும் பேசவில்லை, ரஜா கயௌமின் வலதத்துகு உம்முஹு, இப்படி யார் பாவமான விஷயங்களிலிருந்து தவிர்ந்து இந்த உறவுகளிலிருந்து தன்னை தடுத்து கொண்டார்களோ, ரஜஅ கயௌமின் வலதத்துகு உம்முஹு, அவர்கள் அன்று பிறந்த பாலகனாக பாவமே இல்லாதவராக இந்த ஊர் திரும்புகிறார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ஜு செய்வதினால் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு அவர் பாவமே இல்லாதவராக இந்த ஊர் திரும்புகிறார் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ஜிலே பயன்படுத்தக்கூடிய தல்பியா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவை யார் ஹஜ் செய்யக்கூடிய காலங்களிலே முழங்குகின்றார்களோ, அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இதோ யா அல்லாஹ் உன்னிடத்திலே வந்து விட்டேன், லா ஷரீக லக், உனக்கு நிகர் யாரும் இல்லை யா அல்லாஹ், இன்னல் ஹம்த, நிச்சயமாக எல்லா புகழும், வன் நிஅமத, எல்லா அருட்கொடைகளும், வல் முல்கு, எல்லா ஆட்சி அதிகாரங்களும் உனக்கு சொந்தமானது யா அல்லாஹ், அப்படிப்பட்ட ரப்பே இதோ நான் உன்னிடத்திலே வந்து விட்டேன் என்று யார் இந்த தல்பியாவை முழங்குகின்றார்களோ, அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாளை கியாமத்து நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் எழுப்பப்படும் பொழுது இஹ்ராம் அணிந்த நிலையிலே தல்பியா சொன்னவர்களா அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தல்பியாவை முழங்கிய நிலையில், சப்தத்தை எழுப்பிய நிலையில் அவர்கள் எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். எவ்வளவு பெரிய நன்மைகள், எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட பாக்கியங்களை நாம் பெறுவதற்குண்டான அவகாசங்களை, அதற்குண்டான சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பெறும் பொழுது அதை நாம் உடனடியாக நிறைவேற்றுவதற்கு நாம் முனைப்பு காட்ட வேண்டும். ஹஜ்ஜுக்காக வேண்டி யார் செலவு செய்கின்றார்களோ அந்த செலவுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கூலியை இந்த உலகத்திலும் தருகின்றான், நாளை ஆகிரத்திலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்கள் செய்த ஹஜ்ஜுக்காக வேண்டி செய்த ஒவ்வொரு செலவினங்களுக்கும் கூலியை அல்லாஹ் வழங்குகின்றான். மன்மாத்த ஃபஹுவ மூசிருன் லம் யஹுஜ்ஜ, யார் செல்வம் இருந்தும் ஹஜ்ஜுடைய கடமையை செய்யவில்லையோ, ஃபல் யமுத்து ஐயு ஹாலின் ஷாஅ யஹூதியன் அவ் நஸ்ரானியா, அல்லாஹ் நாடினால் யூதனாக மரணிக்கட்டும், நசரானியாக மறைக்கட்டும் மரணிக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கடுமையான வார்த்தையை இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றாதவர்கள் மீது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மன் ஜஹஸ ஹாஜன் ஃபக்கத ஹஜ்ஜ, ஹஜ்ஜுடைய கடமையெல்லாம் நிறைவேற்றி முடித்தவர்கள் ஊரிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அவர்களும் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றட்டும், உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றும் என்பதற்காக வேண்டி பொருளாதாரத்தை செலவு செய்து யார் அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து அனுப்பி வைக்கின்றார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஹஜ்ஜுடைய ஏற்பாடுகள் செய்து அனுப்பினால் உங்களுக்கு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் புறத்திலிருந்து ஆயிரம் நபர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைத்ததாக வரலாற்று செய்திகளாக நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய கடமைதான் இந்த ஹஜ்ஜுடைய கடமை. எனவே வரக்கூடிய ஆண்டுகளில் நாம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றாதவர்கள் அதற்குண்டான நிய்யத்துக்களை இப்பொழுதிருந்தே அல்லாஹ்விடத்தில் வைத்து ஒவ்வொரு நேரங்களிலும் அல்லாஹ்விடத்திலே துவாக்களில் ஈடுபட்டு அந்த புனித ஆலயத்தை தரிசிப்பதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.